சற்றுமுன் வெளியான தகவல், ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வரும் புதிய டிடிஎஸ் விதிகள், சீனியர் சிட்டிசன்களுக்கு பெரிய ஜாக்பாட் காத்திருக்கு. அது என்னன்னு சொல்ல பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி ஒன்று அன்று தாக்கல் செய்த பட்ஜெட்டில் டிடிஎஸ் வரம்பு குறித்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். அறிவிப்பின்படி இந்த விதிகள் ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வருகின்றன. புதிய டிடிஎஸ் விதிகளின்படி தொடர் வைப்பு தொகை ஆர்டி மற்றும் நிலையான வைப்பு தொகை எஃப்டி முதலீடுகளுக்கு பெரிய நிவாரணம் கிடைக்கும். இதில் சீனியர் சிட்டிசன்களுக்கு பிக்சட் டெபாசிட் திட்டங்கள் மூலம் கிடைக்கும் வருமானத்திற்கு இரட்டை விலக்குகள் கிடைக்க உள்ளன. மூத்த குடிமக்களை போலவே சாதாரண பொதுமக்கள் முதலீட்டாளர்களுக்கு வரி விலக்கில் சில வரம்புகள் உயர்ந்துள்ளது. அதன்படி ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூத்த குடிமக்கள் பிக்சட் டெபாசிட் மற்றும் தொடர் வைப்பு நிதிகள் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் ஒரு லட்சம் வரை வரி விதிக்கப்படாது. அதற்கு மேல் தாண்டினால் மட்டுமே டிடிஎஸ் கழிக்கப்படும். மூத்த குடிமக்கள் அல்லாதவர்களுக்கு சாதாரண குடிமக்கள் வட்டி வருமானத்திற்கான டிடிஎஸ் வரம்பை அரசாங்கம் நாற்பதாயிரம் இருந்து ஐம்பதாயிரமாக உயர்த்தியுள்ளது. இது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வருகிறது. இந்த நடவடிக்கை வைப்பு தொகையாளர்கள் மீதான வரி சுமையை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. குறிப்பாக எஃப்டி வட்டியை முதன்மை வருமான ஆதாரமான நம்பியிருப்பவர்கள் இது ஒரு நல்ல செய்தியாகும். வருமான வரித்துறையின் திருத்தப்பட்ட விதிகளின்படி மொத்த வருடாந்திர வட்டி தொகை ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்தை தாண்டினால் வங்கி டிடிஎஸ் ஐ கழிக்கப்படும். இருப்பினும் ஒரு சாதாரண குடிமகன் தனது வட்டி வருமானத்தை ரூபாய் ஐம்பதாயிரம் வரம்பிற்குள் வைத்திருந்தால் எவ்வித டிடிஎஸ் ஐயும் கழிக்கப்படாது. அதேபோல லாட்டரிகள், குருக்களுக்கு புதிர்கள் மற்றும் குதிரை பந்தயங்களில் கிடைக்கும் லாபம் தொடர்பான டிடிஎஸ் விதிகளை அரசாங்கம் எளிமைப்படுத்தியுள்ளது. முன்னதாக ஒரு வருடத்தில் மொத்த வெற்றிகள் ரூபாய் பத்தாயிரத்துக்கு மேல் இருந்தால் டிடிஎஸ் கழிக்கப்படும். இப்போது ஒரு பரிவர்த்தனை ரூபாய் பத்தாயிரத்திற்கு மேல் இருந்தால் மட்டுமே டிடிஎஸ் கழிக்கப்படும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட் பல்வேறு கமிஷன்களுக்கான டிடிஎஸ் வரம்பை அதிகரித்துள்ளது. இது காப்பீடு முகவர்கள் மற்றும் தரகர்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. காப்பீடு கமிஷனுக்கான டிடிஎஸ் வரம்பு ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்தாயிரம் இலிருந்து ரூபாய் இருபதாயிரம் ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸுகள் அல்லது பங்குகளில் முதலீடு செய்பவர்களுக்கு எம்எஃப் யூனிட்கள் அல்லது குறிப்பிட்ட நிறுவனங்களிலிருந்து ஈட்டப்படும் ஈவுத்தொகை மற்றும் வருமானத்திற்கான விலக்கு வரம்பு ரூபாய் ஐயாயிரம் இலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பெயரில் சொத்து வாங்க போறீங்களா போறீங்களா பட்ஜெட்டில் வெளியான ஜாக்பாட் அறிவிப்பு. அது என்னன்னு சார் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சட்டப்பேரவையில் நடப்பு நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் பல்வேறு விதமான அறிவிப்புகளை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டார். இந்நிலையில் பெண்களுக்காக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து தற்போது முழுமையாக பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான நிதி நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதில் பல்வேறு விதமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. அப்போது மகளிருக்கான முக்கிய அறிவிப்பு ஒன்றை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ளார். இதன் மூலமாக பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்வது அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் பெண்களின் வளர்ச்சி மற்றும் அவர்களின் முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக பலவிதமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. முக்கியமாக பெண்களின் பெயரில் சொத்து வாங்கும் போது பத்திரப்பதிவின் போது பதிவு கட்டணத்தில் ஒன்று சதவீத குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் பத்து லட்சம் வரை மதிப்பிலுள்ள வீடு, மனை அல்லது விவசாய நிலத்தை பெண்களின் பெயரில் வாங்கி பத்திரப்பதிவு செய்யும் போது பதிவு கட்டணத்தில் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் மூலமாக பெண்களின் பெயரில் வழங்கப்படும் சொத்துக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இந்த அறிவிப்பு வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பட்ஜெட் அறிவிப்பில் பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மகளிருக்கு சொத்தில் சம உரிமை வழங்கிடும் சட்டத்தை நிறைவேற்றிய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி குறித்து தந்த பாதையில் வெற்றி நடை பயின்றிடும் திராவிட மாடல் அரசு தமிழ் சமூகத்தில் மகளிருக்கான உரிய அதிகாரத்தையும் உயர் இடத்தையும் உறுதி செய்திடும் வகையில் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சமூகத்தில் மட்டுமல்லாமல் அவரவர் குடும்பங்களிலும் மகளிருக்கான சம பங்கை உறுதி செய்யும் வகையில் பத்து லட்சம் வரையிலான மதிப்பிலுள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிவு கட்டணம் ஒரு சதவிகிதம் குறைக்கப்படும். இந்த அறிவிப்பினால் தற்போது மேற்கொள்ளப்படும் பத்திர பதிவுகளில் எழுபத்தி ஐந்து சதவிகித பதிவுகள் பயனடைய இயலும். பெண்களுக்காக நமது அரசு நாடே வியந்து போகும் அளவிற்கு பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அடுத்து வரும் ஐந்து ஆண்டுகளில் ஒரு லட்சம் மகளிரை தொழில் முனைவோராக உயர்த்திடும் ஒரு பெருந்திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்திற்காக இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கப்படும் என தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.